poomari எப்பவுமே ஸ்கூல் போகணுன்னாலே அழுதுகிட்டே கிளம்புவேன். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா கிளம்புறேன். அதுவும் எக்ஸாம் வேற, எப்படி எப்படி சிரிச்சுட்டே இருக்க? அதுவாம்மா, இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு எட்டு நாள் லீவு பார்த்துக்கோ. இந்த திங்கள்ல இருந்து அடுத்த திங்கள் வர லீவு தான். இன்னும் எட்டு நாள் லீவ் விட்டாங்க, ஒரு ரெண்டு நாள் மட்டும் லீவ் விட்டுருக்கலாம்ல. ஏம்மா, நாங்கள் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பொறுக்காதே. எட்டு நாள் லீவ் விட்டால் தான் நல்லா ஊர் சுற்ற முடியும். சரியா? அன்னைக்கு நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வரேன். பாய் பாய். இன்னும் எட்டு நாளைக்கு வீடு ரணகலம் ஆக போகுது. அப்பா நம்ம ஸ்கூல் போவோமா?
ஆ சரிடா, போகும்போது நான் கொண்டு விட்டு போயிடுறேன்.
சரி, இவ்வளோ பேசியே பரீட்சைக்கு படிச்சியா? அதெல்லாம் படிச்சாச்சு படிச்சாச்சு. Good morning teacher.
Good morning teacher.
Good morning students. எல்லாரும் பேப்பர் வாங்கிக்கோங்க பிள்ளைங்களா.
Okay teacher.
Okay teacher. இந்த poomari paper இப்படியே எக்ஸாம் எழுத ஆரம்பி.
Okay teacher.
ஆமாம், இந்த இடத்துல பேப்பர் வச்சாச்சு, அங்கே யார் வருவா?
அது வந்து டீச்சர் விக்னேஷ் வருவான்.
எங்கே இருக்கான்?
டீச்சர் பின்னாடி நின்று பேசிட்டு இருக்கான் டீச்சர். விக்னேஷ் poomari ஒன்று தான் ஏதோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கா டீச்சர் கிட்ட. சரி, நான் அங்கே போய் உட்காருதேன்டா. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம், பேசுவோம்.
விக்னேஷ், எக்ஸாம் ஆரம்பிச்சாச்சு, நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? இங்கே வா, உன் பிளேஸ்க்கு வா, வந்து எக்ஸாம் எழுது.
ஆ வந்துட்டேன் டீச்சர்.
இந்த பேப்பரை படி எக்ஸாம் எழுது.
சரி டீச்சர்.
விக்னேஷ், ஒழுங்கா பேப்பரை பார்த்து எழுது.
நான் பேப்பரை பார்த்து தான் டீச்சர் எழுதுனேன்.
உன்னோட பேப்பரை பார்த்து எழுதுன்னு சொன்னேன். பக்கத்தில் இருக்க பூமாரியை பார்த்து எழுதிட்டு இருக்க.
அது வந்து டீச்சர் நான் பார்க்கல.
பார்த்து தானே எழுதுனேன், நான் பார்த்தேன்.
அது வந்து டீச்சர் நீங்கள் பார்த்ததை நான் பார்க்கலன்னு சொன்னேன்.
பார்த்து எழுதுறதே தப்பு, இதில் இந்த பேச்சு வேறையா? எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு பார்த்தியா?
டீச்சர் டீச்சர் என்னோட பென்னு தீந்து போச்சு, நான் பென் வாங்கிக்கலாமா யார்கிட்டயாவது?
எதையுமே உருப்படியாக செய்ய மாட்டியா? ரெண்டு பெண் உன்னால் கொண்டு வர முடியாதா எக்ஸாமுக்கு?
மறந்துட்டேன் டீச்சர்.
poomari உன்கிட்ட ரெண்டு பெண் இருக்காமா?
ஆ இருக்கு டீச்சர்.
விக்னேஷ்க்கு ஒரு பெண்ணு கொடுமா.
சரி டீச்சர். டீச்சர் எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கு டீச்சர்.
நீ எக்ஸாம் எழுதி முடிக்கக்குள்ளே எல்லாரும் உயிரையும் வாங்கிடுவா போல. இரு, தண்ணி கொண்டு வருவாங்க.
Teacher teacher teacher
இது ஒன்று. என்ன விக்னேஷ் சொல்லு.
டீச்சர் அர்ஜென்ட்டாக எனக்கு ஒன் பாத்ரூம் போகணும் டீச்சர்.
இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது, எக்ஸாம் முடிஞ்சிடும், எழுதிட்டு போகலாம். பெல் அடிச்சாச்சு பிள்ளைங்களா, எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் பேப்பரை கொடுத்துட்டு கிளம்புங்க. எல்லாரும் நல்லா எழுதுனீங்களா பிள்ளைங்களா? நாளையிலேருந்து உங்களுக்கு லீவு பார்த்துக்கோங்க. அடுத்த வாரம் திங்கக்கிழமை தான் இனிமேல் ஸ்கூலு, சரியா? ஏய் லீவுடா லீவு.
ஆமாண்டா லீவு, இன்னும் எட்டு நாள் லீவுடா. என்ன ஆச்சுடா மாப்பிள்ள திடீர்னு ஆகுதா?
இன்னும் எட்டு நாள் ஒன்றை பார்க்காம எப்படி இருக்க போறேன்னு நினச்சாலே அழுக அழுகையா வருதுடா.
என் ஃப்ரெண்ட் அழுதுட்டு இருக்கா, நீ என்ன சிரிச்சிட்டு இருக்க poomari? அதுவா இன்னும் எட்டு நாள் உங்களை பார்க்காம இருப்பேன் பத்தியா, அந்த சந்தோஷத்துல இருக்கேன் நான்.